முக்கிய தலையை தூக்கிய பிக்பாஸ் இந்த வாரம் வெளியேற்றப்படும் நபர் இவரா? விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்து வரும் நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் பிக்பாஸ். தற்போது விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கப்பட்டு வரும் பிக்பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி ஐம்பது நாட்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. என்னமோ என்னம்மா இப்படி பண்றீங்களேமா என்று கூறுவது போல் ஒவ்வொரு நாளும் சண்டைக்கு பஞ்சமே இல்லாமல் போட்டியாளர்கள் நடந்து கொண்டு வருகிறார்கள். ஆரம்பத்தில் திவாகர் பார்வதி கூட்டணி தான் அதிகம் ட்ரோல் செய்யப்பட்டு வந்து பார்வதி எல்லா ப்ரொமோவிலும் நானே வருவன் என்று சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார். அதனால் அவர்களுக்கு மட்டும்தான் அதிகமாக ஃபோக்கஸ் இருந்தது. ஆனால் கடந்த வாரத்தில் அப்படியே டோட்டலாக மாறிவிட்டது. கடந்த வாரம் விஜய் சேதுபதி சாண்ட்ராவை விட திவ்யாவை தான் அதிகமாக கண்டித்தார். இந்நிலையில் இந்த வாரம் யார் பிக்பாஸ் நைன் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு போகிறார் என்ற கேள்வி எழுந்து வந்தது. அந்த வகையில் குறைவான வாக்குகள் பெற்ற வியானா தான் வெளியேறப் போகிறார் என்ற மாதிரியான பேச்சுகள் எழுந்து வந்தது. ஆனால் இன்று நடந்து முடிந்த ஞாயிற்றுக்கிழமைக்கான ஷூட்டிங்கில் அரோரா தான் வெளியேற்றப்பட போகிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அரோரா அல்லது வியானா என இருவரில் யாரோ ஒருவரை தான் பிக்பாஸ் நைன் வீட்டிலிருந்து வெளியேறுவார் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது கனி திருதான் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறியிருப்பதாக கூறப்பட்டுள்ளது.